இரவின் இனிய கீதங்கள், டிசம்பர் பதினான்கு. அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். ஒன்னு யோவான் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். பூரண அன்பிலும் பயபக்தி உண்டு. நம்முடைய மீட்புக்காவது பரலோகத்தின் பிதாவுக்காவது எவ்வித கனவீனமும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் மிகுந்த பயமுள்ளவர்களாக இருப்போம். ஆனாலும் சகோதரரிடமோ மற்ற யாரிடமும் காண்பிக்கிற அன்பிலே பயம் இருக்கக்கூடாது. அன்பு பூரணப்பட்டிருக்கும்போது வீண் பயத்தை புறம்பே தள்ளும். ஆனாலும் தெய்வீக பயபக்தியை பூரண அன்பு புறம்பே தள்ளாது, மாறாக பயபக்தியை அதிகரிக்கச் செய்யும். பூரண அன்பை புறம்பே தள்ளுகின்ற பயமானது அடிமைத்தனமான பயம் அல்லது சாத்தானைக் கண்டோ கர்த்தரைக் கண்டோ பயப்படும் பயம். விழுந்து போன தூதர்களையோ மனிதர்களையோ கண்டு நாம் அஞ்ச வேண்டுவதில்லை. வேத அறிவு, விசுவாசம், தைரியம் இவைகளைக் கொண்டு உலகம், மாமிசம், சாத்தான் ஆகிய இவைகளை ஜெயங்கொள்ளுகிற நிலைமைக்கு வரும்பொழுதுதான் பூரண அன்பை பெற முடியும். தேவனுக்கு மிகச் சமீபமாக நெருங்கக்கூடிய தெய்வீக ஏற்பாட்டின்படி ஒவ்வொரு குணங்களையும் பயிற்சி செய்வதின் விளைவாக நாம் மெய்யாகவே தேவனுக்கு சமீபமானோம். தேவனுடைய சர்வ வல்லமையினால் அவருடைய கிருபையுள்ள நோக்கங்களுக்கு உட்பட்டு மெய்யாக தேவசாயல் பெற்று நன்றியுள்ளவர்களாகவும் நன்மை பெற்றவர்களாகவும் ஆகக் கடவோம். மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம். அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். ஒன்னு யோவான் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.